விஜயகாந்த் ஒரு நல்ல நடிகருங்க. இவர் 2023ஆம் ஆண்டு உடல் நலக்குறைவால உயிரிழக்கிறாரு. இவரோட உயிரிழப்புக்கு திரையுலகத்தை சேர்ந்த பிரபலங்கள் பலரும் நேர்ல போய் பார்த்தாங்க. சில பேர் சமூக வலைத்தளங்கள் மூலமா அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. ஆனா சில பேர் உயிரிழப்புக்கு போகவே இல்லை. அதுல வடிவேலும் ஒருத்தரா இருக்காரு. நேர்ல தான் வரல, வேறு வழி மூலமாவது வடிவேலு இரங்கல் தெரிவிச்சிருக்கலான்னு பல பேர் இவரை பத்தி பேசினாங்க. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பா sarathkumar தனியார் யூடியூப் சேனலுக்கு அளிச்ச பேட்டி ட்ரெண்டிங் ஆகிட்டே வருது. அவர் அளிச்ச பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, சில நேரங்கள்ல எல்லாரும் தவறு செய்யறது இயல்புதான். நான் வடிவேலுக்கு சப்போர்ட்லாம் செய்யல, உண்மையை சொல்றேன். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்கும் கார் பார்க்கிங் பிரச்சனை தான் வந்திருக்கு. அதுல கூட நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு ஒரு ஈகோ பிரச்சனை வந்திருக்கும். அதுக்கப்புறம் அரசியலையும் விஜயகாந்தை எதிர்த்து பேச வேண்டிய சூழல் அமைஞ்சிருக்கு. விஜயகாந்த் இறந்த பிறகு உண்மையிலே வடிவேலு போகணும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா அங்க போனா வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு வீட்டுக்குள்ள உட்காந்து கூட தேம்பி தேம்பி அழுவ கூட செஞ்சிருக்கலாம். இவர் பேசின பேச்சானது சோசியல் மீடியால ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்குன்னே சொல்லலாம்.